நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. நமக்கு ஸ்ட்ரென்த்து எதுனா, அவர் எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார்ல, இப்போ சிலுவையில் என் வாழ்க்கை ஒரு மறுமலர்ச்சி உண்டாயிருச்சு. சிலுவையில் அவர் எல்லாத்தையும் பெய்டு பண்ணிட்டாரு. சிலுவையில் எல்லாமே ஃபினிஷ்ன்ட்டாரு. இப்போது நான் ஆசீர்வாத சொந்தக்காரன். அதையே நான் நம்பும் பொழுது, தியானிக்கும் பொழுது தான் நான் வெற்றி அடைய முடியும். இதைத்தான் பவுல் செய்தார். இதைத்தான் இந்த மாதம் நீங்கள் செய்யும்படி நான் விரும்புகிறேன். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆவியானவர் என்ன செய்கிறாரு? விரும்புகிறார். சிலுவையை குறித்ததான காரியம் உபாகமம் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 1 சொல்லும் பொழுது, சிலுவையை யாரெல்லாம் உயர்த்தி பிடித்தார்களோ அவர்களெல்லாம் காப்பாற்றப்பட்டால். வனாந்தரத்தில் ஸ்தோத்திரம் வலு சர்ப்பங்கள், ஸ்தோத்திரம் வலு சர்ப்பம் வனாந்தரத்தில் போகும்பொழுது அநேக பாம்புகளை சந்தித்தார்கள். அந்த பாம்புகள் வனாந்தரத்தில் அநேகரை போட்டு தள்ளிச்சு. இப்போ அந்த ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி மோசே பிடிக்கும் பொழுது அந்த சர்ப்பத்தை பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். இந்த நாளில் நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்களை அதவே சிந்தித்துட்டு அதையே பார்த்துட்டு இருக்காதபடிக்கு சிலுவையை பார்க்கும் பொழுது, சிலுவையை மேன்மைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக ஸ்தோத்திர சிலுவை உங்களை மேன்மைப்படுத்தும்.